Jai Modi Sarkar, Jai Sriram. ரோடி மோடிஜி அவர்கள் வந்து ரொம்ப மோசமானவருங்க, ரொம்ப மோசமானவர். அதுதான் வந்து தமிழகத்தில் பொய் பரப்பிட்டுருக்காங்க. மோடிஜி, நீங்கள் உங்கள் பையனவோ பேரனவோ ஒரு அரசியல் வாரிசு அறிவிச்சிருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு மாநிலத்துக்கு முதல்வராக உங்கள் அண்ணன் பையனவோ உங்கள் தங்கச்சி பையனவோ ஏதோ ஒன்று போட்டிருக்கலாம். பண்ணலையே, அதெல்லாம் நீங்கள் மோசம் தானே. அடப்பாவி மனுஷனுங்களா, தேசத்தை ஒன்றை கட்டி காத்து கொண்டிருக்கும் என் மாபெரும் தலைவன் மோடிஜி அவர்கள், உண்மையிலுமே சொல்கிறேங்க, தன்னுடைய தாயை கூட அந்த பிரதமர் பங்களாவில் ஒரு நாள் சுற்றி கூட்டிகிட்டு கூட்டி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சுயநலமற்ற, சுயநலம் இல்லாத ஒரு சே என்னங்க கேட்குறது. இங்கெல்லாம் கழுசடைக இவனுக்கெல்லாம் கட்சி ஆரம்பித்தாங்கன்னா தன்னை மகன்தான் வாரிசாக வரணும், அவங்களுக்கு தான் அந்த சொத்து இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். ஒன்றுமே இல்லையே, எதுவுமே இல்லையே, மோடிஜிட்ட எதுவுமே இல்லையே. நான் தான் பிரதமர், ஆனால் என் அண்ணன் தம்பிகளோ என் அண்ணன் பசங்களோ யாருமே எதுக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் மாபெரும் மகாத்மா, மாபெரும் ஜீவன், மாபெரும் தெய்வம், அந்த மனுஷனை என்னென்ன கேவலம் பேசுகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க. ஏன் இதெல்லாம் என்ன தெரியுங்களா? உள்நாட்டு தீவிரவாதம். அதாவது சில ஓட்டுகள் வேணும் வேணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் பண்ணுற தீவிரவாதம் அதெல்லாம். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, மோடிஜி இருக்கிற வரைக்கும் வேற எவனுமே பிரதமராக வர முடியாது. ஜெய் modi Sarkar, Jai Amit Shah Darbar.